ஆமீன். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் திங்கட்கிழமைக்கான காலை நேர ஒலிபரப்பு. வாரத்தின் முதல் நாளிலும் மாதத்தின் முதல் நாளிலும் அதே வேளையிலே வாரத்தின் முதல் நாளிலும் புதிய நாளிலும் புதிய காரியங்களை செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக. நாங்கள் இணைந்திருப்பது விடுதலையின் வெளிச்ச நேரம். இந்த வேளையிலும் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரன் பாலன் அவர்கள் இணைந்திருக்கிறார் லண்டன் யூகேயிலிருந்து. அவரையும் வரவேற்போம். பாடல்களுக்கூடாக ஜெபங்களுக்கூடாக வழிநடத்த கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே சகோதரனின் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். கர்த்தர் கொடுத்த தாளந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்மாதாயத்துக்காகவும் எடுத்து வந்து விதைக்கு ஆயத்தமாக வந்திருக்கிறவரை பரிசுத்த ஆவியானவர் தாமே நிரப்பி ஆசீர்வதித்து வழிநடத்துவார். இந்த வேளையிலும் தேவ ஊழியரை வாழ்த்துவோம், வரவேற்போம். Praise Lord brother.
Praise Lord, praise the Lord, Pastor. Praise the Lord, brother. Praise the Lord. Sorry. Praise the Lord.
amen. ஆமேன். இணைந்திருக்கிறவங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. வார்த்தைகளுக்கூடாக பாடல்களுக்கூடாக செல்லுகின்ற பொழுதும் கர்த்தருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த வேளையிலும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், வழி நடத்துகிறோம். ஆமேன். God bless you.
கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்பான தகப்பனே இயேசுராஜனே, மீண்டும் ஒரு புதிய மாதத்தின் இரண்டாம் நாளை காண தந்த கிருபைகளுக்காக இயேசுராஜனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கடந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்தீங்க ராஜா, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மற்றும் தகப்பனே, சங்கமம் வானொலியை எடுத்து நடத்துகின்ற அன்பான சகோதரர் குடும்பத்தையும் மற்றும் இவர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்கிற அன்பான சகோதரிகள் சகோதரர்கள் குடும்பங்களையும் மற்றும் உலக ரீதியில் சங்கமம் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளையும் இயேசப்பா நாமே நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதித்து வளர்த்து ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்படியே தகப்பனே, உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வெளியே சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ மற்றும் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றார்களோ தகப்பனே, எல்லா இடங்களிலும் உங்களுடைய பிரசன்னம், உங்களது பாதுகாப்பு, உங்களுடைய தயவு இருக்க வேண்டி ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படியே நீங்கள் தினமும் பாதுகாத்து வர்றமைக்காகவும் இந்த நாளில் பாதுகாப்பாக வழிநடத்திக் கொண்டிருப்பதற்காகவும் இயேசுராஜனுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளை சொல்லிக்கொண்டு தகப்பனே, புறையின மக்கள் மூலம் எந்த தீங்குகள், விபத்துக்கள், ஆபத்துக்கள், எந்த கொள்ளை நோய்கள் ஒருவருக்கும் அணுகாத வேண்டாம் ராஜா. நீங்கள் ஒவ்வொருவரையும் இறகுகளால் மூடி பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை.
கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா. ஜோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா, ஜோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மறுபடி வருவீரையா, உருமாற்றம் தருவீரையா. மறுபடி வருவீரையா, உருமாற்றம் தருவீரையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை.
உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா. உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா. உம் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. ஆமென். உம் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறையுதையா. கூடுமே எல்லாம் கூடுமே உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கூடுமே எல்லாம் கூடுமே உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்லை, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. ஆமீன் பிரதர்.
ஆமீன், ஆமீன். ஆண்டவரால் கூடாதது ஒன்றுமில்லை. கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அருமையான பாடலுக்கூடாகவும் ஜெபங்களுக்கூடாகவும் வழி நடத்தி ஆசீர்வதித்த உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. உங்களையும் குடும்பத்தாரையும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்தில் உபயோகிக்கிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் நாளை நாளை திரும்பவுமாக சந்திப்போம். அதுவரையும் தேவசமானத்தை கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் இன்றே உயர்த்தப்படுவதாக. கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர் சார்பிலும் அதே நேரத்தில் யூடியூப் கூட, ஃபேஸ்புக் கூட, ட்விட்டர் கூட கேட்கின்ற பொழுதும் அவர்களுடன் கூட இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இந்த வார்த்தைகளை அவர்கள் கேட்கின்ற பொழுது கர்த்தர் அவர்களுக்கு விடுதலையை கட்டளையிடுவாராக. கர்த்தரால் கூடாதது ஒன்றுமில்லை. ஆமேன். கர்த்தருடைய கரத்திலே உங்களையும் சகோதரி ஜீவாவையும் அதே வேளையிலே பிள்ளைகளையும் ஒப்புவிக்கிறோம். புதிய மாதத்திலும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக, பல்கி பெருக பண்ணுவாராக, அதிசயமான காரியங்களை வழி நடத்தி தருவாராக. ஆமேன், ஆமேன். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். God bless you. Amen.
Brother. அதே போல கர்த்தர்தாமே உங்கள் குடும்பத்தையும் மற்றும் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்பங்களுக்கும் இயேசுராஜனுடைய நிறைவான ஆசீர்வாதங்கள் என்றென்றும் கிடைக்கும்னு சொல்லி நான் ஒவ்வொரு குடும்பங்களையும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகின்றது.
ஆமேன், ஆமேன். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நாங்கள் இந்த வேளையிலும் விடைபெறுகிறோம். கர்த்தர் வழி நடத்துவாராக. ஆமேன். God bless.
God bless you, brother.
Amen.